மழைக்காலங்களில் கூடுதல் பணியாளர்களை பணியில் அமர்த்த மின்சார வாரியம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாஸ்கர். வணக்கம் பாஸ்கர், மின்சார வாரியத்தின் இந்த உத்தரவு தொடர்பான விவரங்கள்.
அடுத்த வாரம் வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடையும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கக்கூடிய நிலையில இந்த மழை காலங்கள்ல கூடுதல் பணியாளர்களை பணியமர்த்தி மின்சார வாரியத்தின் மூலமாக மின் விநியோகம் என்பது தடையில்லாமல் வழங்குவதற்குண்டான நடவடிக்கையாக கூடுதல் பணியாளர் நியமித்துக் கொள்ள அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. சீரமைப்பு பணிகளை விரைந்து மேற்கொள்வதற்கு இந்த பணியாளர்களுடைய உதவி என்பது அதிகம் தேவைப்படும். அதே நேரத்தில் அதிக பாதிப்பு ஏற்படக்கூடிய வட்டங்கள் பிரிவுக்கு நான்கு பேரும் மற்ற வட்டங்கள்ல பிரிவுக்கு இரண்டு பேரையும் கூடுதலாக பணியில் அமர்த்திக் கொள்ள ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி வரை தொண்ணூறு நாட்களுக்கு பணியில் அமர்த்திக் கொள்ள மண்டல தலைமை பொறியாளர்களுக்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக மழை காலங்களில் ஏற்படக்கூடிய மின் பாதிப்புகளிலிருந்து பொதுமக்களை பாதுகாக்கும் நடவடிக்கையில சீரான விநியோகம், அதே நேரத்தில் பாதிப்பு ஏற்படாத வகையில தொடர் நடவடிக்கை மேற்கொள்வதற்கு பணியாளர்களை கூடுதலாக நியமனம் செய்வதற்கு அனுமதி என்பது தற்போது வழங்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கரன்.